வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனைக்கு வாங்க, பிறவிக்கடலில் நீந்தலாம். ஆற்றுல நீந்திருக்கேன், கிணற்று நீச்சல் தெரியும், அட நம்ம ஸ்விம்மிங் பூலில் கூட குளிச்சிருக்கேங்க, நீந்திருக்கேன், அப்பப்போ கடலில் கூட நீந்திருக்கேங்க. ஆனால் அது என்னங்க பிறவிக்கடல் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுதுங்க. கடப்பாறை நீச்சல் தெரிஞ்சவங்க கூட எளிதாக நீந்தி கடக்கலாமுங்க இந்த பிறவிக்கடலை. அது எப்படின்னு கேட்குறீங்களா? பிறவிக்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார் அப்படிங்கிறாருங்க நம்ம திருவள்ளுவர். ஆனால் நம்ம அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடலிலேயே பெரிய கடலாம் பிறவிக்கடலை கடக்க நல்லதொரு வழியை காட்டுறாருங்க. நம் மனதை உயிரில் வைத்து செய்யும் அகத்தவத்தால் இருந்த இடத்தில் இருந்து கொண்டே எளிதாக பிறவிக்கடலை நீந்தி கடக்கலாம். ஞானக்களஞ்சிய பாடலில் இது ரொம்ப அழகாக விளக்கியிருக்காருங்க. பாடல் கேட்கலாமா? பிறவிக்கடல் நீந்தலாம். பாடல் எழுதிய ஆண்டு 26/10/1994. ஞானக்களஞ்சிய பாடல் தொகுப்பு 2ல் இருக்குங்க. பிறவிக்கடல் நீந்தலாம். பல ஆயிரம் பிறவி எடுத்து ஏற்ற பாவப்பதிவுகளை ஒரு பிறவி காலத்துள் மாற்றி நலமடைந்து மனிதனாகி தெய்வமாகி உய்ய நல்வாய்ப்பு ஆற்றல் இவை நமக்களித்து இயற்கை நில உலகில் மனிதரிடம் அமைந்துள்ள உண்மை. நேர்முகமாய் கருமைய தூய்மை உணர்ந்து ஆற்றி பலனடைய அகத்தவத்தால் பரம் உணர்ந்து அறத்தின் பாதையிலே ஒத்து உதவி வாழும் முறை போதும் பிறவிக்கடல் நீந்தலாம். பல்லாயிரம் ஆண்டுகளாக தொடர் பிறவிகள் எடுத்து நாம் கொண்டு வந்துள்ள பாவப்பதிவுகளை இந்த ஒரு பிறவி காலத்திலேயே மாற்றி நலமடைய இந்த மனித பிறவி எனும் நல்வாய்ப்பை இயற்கை நமக்கு அளித்துள்ளது. பிறவிக்கடலை கடப்பதற்குரிய ஆற்றலையும் அறிவையும் நமக்கு இறைநிலை, அதாவது மனிதனுக்கு இறைநிலை அளித்துள்ளது. வாய்ப்பு, ஆற்றல், அறிவு மூன்றும் இருக்கும்போது பிறவிக்கடலை நீந்தி கடக்க வேண்டியது நமது கடமை அல்லவா? பிறவிக்கடலை நீந்தி கடக்க ஒரே வழி அகத்தாய்வு மற்றும் அகத்தவத்தால் கருமைய தூய்மை செய்து பரம் உணர்ந்து மக்களுடன் ஒத்து உதவி வாழ்தலே ஆகும். அகத்தாய்வு, அகத்தவம் இரண்டும் நம் மனவளக்கலை பயிற்சிகளின் சிறப்புகள் ஆகும். வாழ்க்கை தத்துவம், எண்ணம் ஆராய்தல், ஆசை வளமாக்கி சீரமைத்து சினம் தவிர்த்து கவலை வாழ்க்கையிலே நிலவாமல் காத்து அறிவறியும் வழிகளெல்லாம் மனவளக்கலை பயில கிட்டும்.
வாழ்க்கையிலே உடல் உள்ள சோர்வு போக்கி எந்த வயதினரும் காயகற்ப கலை கற்று தங்கள் வாழ்க்கையிலே வளம் பெற்று தங்களுக்கு பின்னால் வரும் பிறவி சந்ததிகள் வளம் பெறவும் காணலாம். பிறவி பெருங்கடலை நீந்தி கடக்கவென்றால் பெருவிழிப்பாய் பிறப்பதனை பெருக்குகின்ற தன்முனைப்பு பெரும் பாவப்பதிவுகள் மற்றும் போக்கி பற்றும் போக்கி பிறப்பறுக்கும் அகத்தவமும் அறமும் ஆற்றி பேரறிவாய் அறிவறிந்து நிலைக்க வேண்டும் என்று மற்றொரு கவியில் அழகாக விளக்கியுள்ளார். அதாவது அகத்தவமும் அகத்தாய்வும் செய்தால் பிறவி பெருங்கடலை கடக்கக்கூடிய அளவிற்கு நமது ஆற்றல் வல்லமை நமக்கு கிடைத்துவிடும். வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியிலே. அதுபோல பிறவி பெருங்கடலை கடக்கவும் வழியுண்டு, அது மனவளக்கலை ஆகும். உயிருக்குள்ளாக தெய்வமே அறிவாக இருக்கிறது என்று விளக்கி காட்டுவதுதான் அகத்தவ பயிற்சி. இறையருளின் திருவருளை உணர்ந்து அகத்தவத்தின் மூலம் செய்த வினைப்பதிவுகளை அவ்வப்போது தூய்மை செய்துவிட்டால் கருத்தொடராய் பின்பிறவி இல்லை, இனி இல்லை இல்லை. ஆழக்கடலில் தோணி போலே வேதாத்திரிய மனவளக்கலை நம்மை காக்கும். பிறவிக்கடலை நீந்தி கடக்க நல்ல வழிகாட்டும். திருவருளோடு அறிவை இணைத்து ஆற்றும் கர்மயோகச் சிறந்த நெறியை கடைப்பிடித்து நம்மை தூய்மை செய்து கொண்டால் கருவழியே நமக்கேதும் இனிமேல் பிறவி தொடர் இல்லை. மெய் உணர்ந்த அயராத விழிப்பில் பேர் அண்டத்தோடு உயிரை இணைத்து ஆற்றும் அகத்தவத்தால் கருவழியே எனக்கு ஏதும் பிறவி தொடர் இல்லை. வாழ்க வளமுடன்.